ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, தைரியமாக இரு, தளர்ந்து விடாதே, மனம் உடைந்து விடாதே, வாழ்க்கையை வெறுத்து விடாதே. இந்த நிலை மாறும். இந்த சோதனை காலம் எல்லாம் கொஞ்சம் நாட்கள் தான். நீ எல்லாவற்றையும் உன் மன தைரியத்தால் கடந்து வந்து விட்டாய். இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இந்த சோதனைகள் எல்லாம். உன் கர்ம பலனால் தான் இந்த சோதனைகள் உனக்கு எல்லாம் தீர்ந்து விட்டது. இனிமேல் உனக்கு நல்ல நேரம்தான் தங்கமே. தைரியமாக இரு. உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. யார் உன்னை பற்றி நினைக்கிறார்களோ இல்லையோ, உன் வாராகி அம்மன் என்றும் உன்னை பற்றி கவனம் இருக்கிறது. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று நீ நீ நினைப்பது ஒன்றாக இருந்தாலும் நடப்பது வேறொன்றாக இருக்கிறது என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே தங்கமே. உன் வாராகி அம்மன் நீ நினைக்கும் நல்ல விஷயங்களை தடையின்றி நல்லபடியாக இணை நடத்தி தருவேன். நம்பிக்கையுடன் இரு. வசதியில் நீ குறைவாக இருந்தாலும் உன் நல்ல குணத்தில் நீ உயர்ந்து நிற்கிறாய். இதுதான் உன் வாராகி அம்மனுக்கு தேவை. உன் நல்ல குணம் போல் உன் வாழ்க்கை எந்த குறையும் இல்லாமல் நன்றாக இருக்கும் தங்கமே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை உனக்கானதை நல்லதை செய்யாமல் விடமாட்டேன். தங்கமே, மனக்குழப்பத்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் நீ தயங்கி நிற்பது அறிவேன். உனக்கு துணையாக நான் வருவேன். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் வாராகி அம்மா, எனக்கு வழி சொல்லுங்கள் என்று நீ அழுவதை தெரிந்து கொண்டதால் தான் இப்போது உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே. அன்புக்காக ஏங்கி மாய வலையில் சிக்கிக் கொண்டு இருப்பதையும் அறிந்து கொண்டு இந்த மாயையில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவும் வந்திருக்கிறேன். உனக்கு இனி நல்லது மட்டும் நடக்கும். இது உன் வாராகி அம்மன் வாக்கு. நம்பி இருக்கலாம் தங்கமே.
சில பேரை நம்பி ஏமாந்தது தெரியும். இந்த நட்பு எல்லாம் உண்மையல்ல. தேவைக்குத்தான் நட்பு வைப்பார்கள். நீ தேவையில்லை என்ற போது உன்னை தூக்கி எறிந்து விடுவார்கள். என்றும் உன் வாராகி அம்மனை நம்பி இரு. நான் மட்டும்தான் உண்மை. உன் எண்ணம் கவனம் எல்லாம் என் மீது திரும்பட்டும். உன் மனதில் உள்ளதை நான் அறிவேன். உன் தேவைகளை உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். தெரியாமல் செய்த தவறுக்காக நீ வருத்தப்படுவது தெரியும். அவர்கள் அன்பு உனக்கு வேண்டும் என்று அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்து வந்தாய் பல முறை. ஆனால் இன்றோ நீ செய்த உதவியை உன் அன்பை ஏற்க மறுத்துவிட்டன தங்கமே. எல்லாம் ஒரு நாள் புரியும் அவர்களுக்கு. உண்மையான அன்பு தான் முக்கியம் என்று உன்னை வந்து சேரும் நாள் வரும். தைரியமாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் குணத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். இனியும் சில பேரை நம்பி ஏமாறாமல் இருக்கவே. தங்கமே, எல்லாம் மாறும். ஒரு நாள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தவே வந்திருக்கிறேன். சோர்ந்து விடாதே. நம்பிக்கை துரோகிகளின் செயல்களை கண்டு. உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதம் இருக்கும்போது எதையும் பற்றி யாரையும் பற்றி நினைத்து கொண்டு உன் மனதில் கவலையை சுமக்காதே. உன் மனதில் உன் வாராகி அம்மனை நீ சுமந்தால் உனக்கான எல்லா நலன்களையும் செய்ய நான் இருக்கிறேன் தங்கமே. உன் முயற்சியில் இருந்து பின்வாங்காதே. தோல்வியைக் கண்டு உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும். தோல்வியைக் கண்டு முயற்சிக்காமல் இருந்து விடாதே. நீ நினைத்தது போல் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவேன். தடைகள் எல்லாம் விலகி பல நன்மைகளை பெறப்போகிறாய். உன் குடும்பத்தையும் உன்னையும் உன் வாராகி அம்மன் காவல் தெய்வமாக காப்பேன். என்றும் நல்லதை மட்டும் நினை தங்கமே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.